Agananuru padal. குறிஞ்சி மழையில் ஆடும் ஆசை திணை குறிஞ்சி. துறை தலைமகன் சிறைப்புறமாக தோழி சொல்லியது தலைமகள் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர் தலைமகன் தலைமகள். நெஞ்சு உடம்படுதலின் ஒன்று புரிந்து அடங்கி. இரவின் வரூஉம் இடும்பை நீங்க. வரையக் கருதும் ஆயின் பெரிது வந்து. ஓங்குவரை இழிதரும் வீங்கு பெயல் நீத்தம். காந்தள் அம் சிறுகுடிக் கவ்வை பேணாது. அரி மதர் மழை கண் சிவப்ப நாளைப். மலை நாடன் மார்புணை ஆக. ஆடுகம் வம்மோ காதல் அம் தோழி. வேயை பயில் அடுக்கம் புதைய கால் வீழ்த்து. இன் இசை முரசினிறங்கி. ஒன்னார் ஓடு புறம் கண்ட. தாழ் தோய் தடக்கை. வெல் போர் வழுதி செல் சமத்து உயர்த்து. அடுபுகழ் இயக்கம் போல. கொடி பட மின்னிப் பாயின்றால் மழையே. தோழி! என் நெஞ்சம் அவனோடு ஒன்றியதால் அவனையே நினைத்து அடங்கி இருக்கிறேன். இரவில் அவன் வரும் துன்பம் நீங்க என்னை மணக்க அவன் நினைத்தால் பெரிதும் மகிழ்வேன். உயர்ந்த மலையிலிருந்து இறங்கும் பெரிய மழை வெள்ளம் காந்தள் மலர் செறிந்த சிறிய குடியிருப்புகளின் ஆரவாரத்தை பொருட்படுத்தாமல் வருகிறது. அதுபோல பெரிய மலை நாட்டைச் சேர்ந்த அவன் மார்பை அணையாகக் கொண்டு சிவந்த கண்களுடன் நாளை நாம் ஆடுவோம் வா. மூங்கில் காடுகள் நிறைந்த மலையில் காற்றால் மழை விழும்போது அது இனிய ஓசை தரும் முரசு போல ஒலிக்கிறது. பகைவர்கள் புறமுதுகு காட்டி ஓடும்படி செய்த பெரிய கைகளை உடைய வழுதி மன்னனின் போரில் உயர்த்தப்பட்ட வேல் போல கொடி மின்னல் மின்னுகிறது. காதலியின் நெஞ்சம் உடன்பட இரவில் வரக்கூடிய துன்பம் நீங்கவும் தலைவன் திருமணம் செய்ய நினைத்தால் காந்தள் மலர் சூழ்ந்த குடிலில் உள்ளவர்கள் பழி பேசினாலும் பொருட்படுத்தாமல் மலைநாடனின் மார்பில் சாய்ந்து ஆடி மகிழலாம் வா தோழி. மூங்கில் காடுகள் மறையும்படி மழை பெய்கிறது. அது பகைவர்கள் புறமுதுகு காட்டிய போரில் வழுதி உயர்த்திய வேலை போல மின்னுகிறது.